Welcome to Ns Studio Tamil. எல்லாத்துக்கும் வணக்கம் கைஸ். இன்னைக்கு valaipechu போட்டிருந்த வீடியோ வந்து எல்லாரும் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஏற்கனவே பார்த்தீங்கன்னா அவங்க சொன்ன மாதிரியே நடந்துருச்சு, விடாமுயற்சி படம் ரிலீஸ் ஆகல அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர ஹாப்பியாக இருக்காங்க. இப்போ நம்ம விடாமுயற்சி படத்தை எவ்வளோ வச்சு செய்ய முடியுமோ அவ்வளோ வச்சு செஞ்சிருக்காங்க. படம் ரிலீஸே ஆகாது அப்படின்ற மாதிரி இன்னைக்கு பார்த்தீங்கன்னா வீடியோ போட்டிருக்காங்க. பெண் மீடியாக்கு இத்தனை கோடி கொடுக்கணும், ரெட் ஜெயின்ட்க்கு அத்தனை கோடி கொடுக்கணும், இந்த மாதிரி பல இடங்கள்ல லைக்கா ப்ரொடக்ஷன்ஸ் வந்து பணம் வாங்கியிருக்கதா வந்து ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. இன்னைக்கு இந்த ஃபண்டிங் பிரச்சனைலாம் முடிஞ்சாதான் விடாமுயற்சி படத்தையும் ரிலீஸ் பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரி இப்படி ஒரு விஷயத்தை பார்த்தீங்கன்னா வச்சிருக்காங்க. ஸோ அவங்க சொல்றது நடக்கலனாலே அவங்க ரொம்ப பேசுவாங்க. இதில் அவங்க சொல்றது வேற நடந்துருச்சு, சொல்லவே வேணாம், நான் சும்மாவே ஆடுவேன், இதுல சலங்கை வேற கட்டி விட்டேன் அப்படின்ற மாதிரி அந்த மாதிரி கதை தான் ஆயிடுச்சு valaipechu. இன்னைக்கு ஓவர்சீஸ் டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் வந்து ஒரு போஸ்ட் போட்டிருந்தாங்க. அதுதான் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு சோஷியல் மீடியா ஃபுல்லாக பயங்கர வைரல் ஆயிட்டு இருக்கு. அதையும் தான் பார்த்தீங்கன்னா நான் உங்களுக்கு ஷேர் பண்ணி விட்டுருந்தேன். ஸோ விடாமுயற்சி படத்தை பொறுத்தளவு கண்டிப்பாக வந்து வர இருபத்தி மூணாவது ரிலீஸ் ஆகுது. அதனால பார்த்தீங்கன்னா பிரீமியர் புக்கிங் ஸ்லாட்டை வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஓப்பன் பண்ணியிருக்காங்க. இதுல இங்கிலாந்து, யுனைடெட் கிங்டம் இந்த ரெண்டு இடத்துலையும் பார்த்தீங்கன்னா படத்தோட அந்த ப்ரீ புக்கிங் அப்படின்றது ஓப்பன் பண்ண போறாங்க சீக்கிரமே அப்படின்ற மாதிரி அவங்க ஒரு போஸ்ட்டை பார்த்தீங்கன்னா போட்டிருந்தாங்க. அதை நான் உங்களுக்கு ஷேர் பண்ணி விட்டுருந்தேன். இதையும் தாண்டி நிறைய ட்ராக்கர்ஸ் பார்த்தீங்கன்னா எனக்கு இருபத்தி மூணாவது ரிலீஸ் ஆயிரும் படம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. கைஸ், இதுல சீரியஸாவே சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு பிரச்சனை என்னவா போயிட்டு இருக்கு அப்படின்னா, இப்போ பார்த்தீங்கன்னா பேரமௌண்ட் கம்பெனிக்கு அந்த செட்டில்மெண்ட் அப்படின்றது பண்ணல. இன்னொன்று படத்தோட எடிட்டிங் ஒர்க் அது பார்த்தீங்கன்னா போயிட்டு இருக்கு. படத்தோட பேக்ரவுண்ட் ஸ்கோர் ஒர்க் அதையும் பார்த்தீங்கன்னா நம்ம அனிருத் இன்னும் கம்ப்ளீட் பண்ணி முடிக்கல, அதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு பதினஞ்சாம் தேதிக்குள்ள முடிஞ்சிடும் அப்படின்ற மாதிரி தான் தகவல் இப்போ ஷேர் ஆயிட்டு இருக்கு. ஸோ அங்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு வாரம் டைம் இருக்கிறதுனால படத்தோட ரிலீஸ் வந்து எப்படியும் வந்து இருபத்தி மூணாவது எக்ஸ்பெக்ட் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி தான் இப்போ ட்ராக்கர்ஸ் எல்லாம் ஷேர் பண்ணிட்டு வராங்க. ஸோ இந்த விஷயம் பார்த்தீங்கன்னா அஃபிஷியலாக கன்ஃபார்ம் ஆகல, அதுதான் நான் திருப்பி திருப்பி சொல்லிக்கிறேன். அதே மாதிரி valaipechu சொல்றது பார்த்தீங்கன்னா அஃபிஷியலாக எங்கும் கன்ஃபார்ம் ஆகல. அவங்க இப்போ சொல்லிட்டு வர விஷயங்கள் எல்லாம் என்னன்னு பார்த்தீங்கன்னா விடாமுயற்சி படம் அவங்க ஏற்கனவே எக்ஸ்பெக்ட் பண்ண மாதிரி ரிலீஸும் ஆகல, அவங்க எப்படி வாய் வச்சாங்களோ அதே மாதிரி நடந்துருச்சு, படம் ரிலீஸ் ஆகல. அதே அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய சாதகமாக போச்சு. அதையே பார்த்தீங்கன்னா வச்சு விடாமுயற்சி படத்தை எந்த அளவுக்கு இறக்கி பேச முடியும் பேசிட்டு இருக்காங்க. அஃபிஷியல் வேர்ட்ஸ் வரைக்கும் எந்த ஒரு விஷயத்தையும் வந்து நம்ப வேணாம் அப்படின்னு தான் என்னோட point of view.
Okay friends, இதை பற்றி உங்கள் ஒப்பீனியன் என்ன அப்படின்றத கமெண்ட்ஸ்ல மறக்காம ஷேர் பண்ணுங்க. நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ பண்ணுறேன். Thank you very much friends.